வேலும் மயிலும் சேவலும் துணை. பழநி திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசனன மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசன் என மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசனன மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலமே தேதனவே நாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாழை பொறு மேனியவ வேலாணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர் கடமோடனது தீவினையலாமடிய நீடு தனி வேல்விடுமடங்கல் வேலா. நீசர் கடமோடனது தீவினையலாமடிய நீடு தனி வேல்விடுமடங்கல் வேலா. சீறிவரு மாறவுண வாவியுண மானைமுக தேவர் துணை வாசிகரி அண்டகூட. சீறிவரு மாறவுண நாவியுணு மானைமுக தேவர் துணை வாசிகரி அண்டகூட. சேரோமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணைய என்று நாளும் ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசனென மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குஹா சரவணா எனது ஈசன் என மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலமே தேதனவே நாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர்கடமோடனது தீவினையெல்லாமடிய நீடு தனி வேல்விடுமா டங்கள் வேலா. சீறிவரு மாறவுண நாவியுணு மானை முக தேவதுணை வாசிகரி அண்ட கூட. சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே தம்பிரானே.